ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தலைக்கறி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ண தலைக்கறியை ஒரு குக்கரில் சேர்த்துக்குவோம். இந்த தலைக்கறி குழம்பு வாவல் மீன் வெங்காயக்கறி, இதுதான் இன்றைக்கி மெனு. இந்த கறியோட நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. நாலு நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து போடுறேன். மஞ்சள் தூள், அரை உப்பு சேர்த்து ஒரு ஏழு அல்லது எட்டு விசில் வச்சு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு விசில் வந்தோடனே இறக்கிக்கலாம். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு இதை ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து வாவல் மீனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள் கூட அப்படியே சாப்பிட்லாம். இதை கீறிட்டு வந்துடலாம். இதுக்கு வாவல் மீன் செய்கிறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை திக்காக கரைச்சிக்குவோம். திக்காக இருக்கணும். ஒரு பவுலில் இந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள், உப்பு, குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மீனை அதில் நல்லா பெரட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சு அதை மூடி வச்சுருவோம் ஒரு ஓரத்தில். அடுத்து குக்கர் வந்து விசில் வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்குனது, ஒரு தக்காளி, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். உப்பு ஏற்கனவே கறியிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நிதானமாக சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம். அரைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நாலு துண்டு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், இதை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குவோம். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவின தண்ணியை சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுறலாம். இந்த புளிப்பு சுவை தான் வந்து குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அடுத்து மீன் செய்கிறதுக்கு இங்கே ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. கொத்தமல்லி தழை தூவி அதை மூடி வச்சுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்குவோம். இந்த வாவல் மீன் கறி ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயக்கறி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தூள் உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி பொ அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கணும். ரெண்டு தக்காளி. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். நம்ம அதுலேயும் சேர்த்துருக்குறோம். மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இதை மூடி போட்டு ஒரு தடவை வேக வச்சுக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. நம்ம ரெண்டு ஷிஃப்டாக போட போகிறோம். அதனால் கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுக்குவோம். முதல்ல மூணு மீன், அப்புறம் மூணு மீன் போட போகிறேன். மீன் இப்போ வந்து நம்ம மீனை வந்து அதில் எடுத்து வச்சிடலாம். இந்த வாவல் வெங்காய மீன் கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணி சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. அது ரொம்ப முக்கியம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சிடணும். மீன் வந்து சீக்கிரமே குக் ஆயிரும். ஒரு ஏந்தலான கரண்டி வச்சு அதை பெரட்டி போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும், அது ரொம்ப முக்கியம். தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஏந்தலான கரண்டி வச்சு அப்படியே மீனை பெரட்டி போட்டுடலாம். நீங்கள் இதை தோசைக்கல்லையும் செய்யலாம். தோசைக்கல்லில் செஞ்சால் இன்னும் ஈஸியாக வரும். அந்த பக்கத்தில் இருக்க வெங்காயத்தெல்லாம் எடுத்து அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூட வச்சிடலாம். அடுத்து இந்த பக்கம் கண் வறுத்துட்ருக்கேன். மூளை தனியாக செய்யணும். கண் வெடிக்கும், அதனால் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் பரட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அடுத்து அந்த வெங்காயத்தை நம்ம வந்து இதோட சேர்த்துக்குவோம்.
மிச்ச மீனையும் அதில் வச்சுருவோம். அந்த புளி தண்ணியை நல்லா வலித்து அதில் ஊற்றிடலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இது வந்து எல்லா மீன்லேயுமே செய்யலாம். ரொம்ப குட்டி குட்டியான மீனில் தான் செய்ய முடியாது, நல்ல பெரிய மீன் எதாக இருந்தாலும் செய்யலாம். இப்போது நம்முடைய வாவல் மீன் வெங்காயக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ப்ரெசன்ட் பண்ணிடலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.